Welcome to two K Mom's Kitchen. இந்த இயரை ரொம்ப சூப்பராக ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. காலையிலே கிளம்பி செம்பரம்பாக்கம் ஏரிக்கிட்ட இருக்க மீன் கடைக்கெல்லாம் போயிட்டோம். எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே துள்ளி குதிக்க பாருங்க. அங்கே ஒரு காமெடி நடந்தது. அந்த அக்காவோட கடையோட மீன் துள்ளி இவரோட கடைக்கு வந்து விழுந்துருச்சு. எப்பா என் மீனை எடுத்து கொடுப்பா, அவரு நீ பொய் சொல்லாத, அது என் கடையோட மீன் தான் அப்படின்னு சண்டையெல்லாம் போயிட்டு இருந்தது. சரி வாங்கி அப்படியே கொடுத்து அங்கேயே க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களே அழகாக பீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. என்ன ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்கன்னு கொஞ்ச நேரம் பாருங்கள். ஒருத்தர் க்ளீன் பண்ணி தராரு அந்த செதிலெல்லாம், இன்னொருத்தர் வந்து பீஸ் போட்டு தராரு. அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், தெரியுதா? வானகரத்தில் வாங்குறதும் இங்கே வாங்குறதும் என்ன வித்தியாசம்னா, இது நம்ம கண் முன்னாடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோடு இருக்குது. அதுதான் ஒரு பெனிஃபிட். அங்கே எத்தனை நாள் ஐஸில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து ஓரளவுக்கு ஹெல்தினே சொல்லலாம். ஃபிஷ்ஷுனாவே ஹெல்தி தான் சீ ஃபுட்டில். ஆனால் நமக்கு பிடிக்காது. நம்ம வீட்டுக்கு சாரி என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து மசாலாவை எல்லாம் தடவி அவனை அப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ளே இறக்கியாச்சு. அந்த ஒரு பீஸ் அப்படியே என் வீட்டுக்காருக்கு தான். அழகாக அவங்களே ஸ்லைஸ், அதாவது அந்த நடுவில் மசாலா இறங்கிறதுக்காக அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்புன்னு திருப்பி அவனை எடுத்து தட்டில் வைக்கிறதுக்குள்ளே ஐயோ அப்படி ஆகிப்போச்சு. என்னதான் நியூ இயர் வந்தாலும் போனாலும் எல்லா நாளும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா மற்ற நாள் கம்மியான வேலை செய்கிறோன்னா அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சிக்கன் மட்டன் அந்த மாதிரி நிறையா இருக்கும், செய்ய வேண்டியது தான். அப்படியே மெதுவாக எடுத்து போட்டோம், டக்குன்னு சூப்பராக வெந்துருச்சு வேறு. அது அப்படி எடுத்தோடனே புண்டு வர மாதிரி ஆயிடுச்சு சாஃப்டாக. இப்படி ஆவி பறக்க பறக்க இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரீல்ஸ் எடுத்து விளாண்டுட்டு இருந்தோம். ஈவினிங் ஆனதும் மதுரை பாண்டியன் ஹோட்டலுக்கு போயிட்டோம். எப்பயுமே அங்கே தான் போகும். ஸோ அங்கேயே எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிருந்தார் டின்னருக்காக. இந்த அம்மாவை என்னை தனியாக உட்கார வச்சா தான் நான் உட்காருவேன், மெனு பார்த்து தான் ஆர்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. சரி நீயே பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோன்னு உட்கார வச்சுட்டேன். பொம்மை தானே பார்க்குற அந்த மாதிரி இருந்தது அவங்க பார்க்குறது. டேடி நான் பார்த்து முடிச்சிட்டேன், எனக்கு என்ன வேணுன்றதை வாங்கித்தாங்கன்னு டிஸ்கஷன் போகுது. சரி ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கறி தோசை வந்துச்சு. ஆளுக்கு பாதி பாதி பிரித்து வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சென்டரில் இருக்க பீஸ் எனக்கு மட்டும்தான். எப்படி ஆவி பறக்க பறக்க இருக்கான். ஐயோ நான் ஆர்டர் பண்ணது வந்துருச்சுன்னு அந்த அம்மா மூஞ்சில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா. ஜிகிர்தண்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே எனக்காக என் வீட்டுக்கார் சிக்கன் கிளி பரோட்டா சொல்லியிருந்தாப்புல. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா தான் இருந்துச்சு.
சரி, இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு ஒன்று, வாங்க நானே பிரித்து தரேன்னு அங்கே இருந்த சர்வரே வந்து அழகாக அதை கட் பண்ணி கொடுத்துட்டாப்புல. நாங்கள் பாதி பாதி எடுத்து வச்சு மொச்சக்கு மொச்சக்குன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு டாட்டா பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். சரியான ரஷ்ஷுனுக்கு. Once again happy new year.